உங்கள் ப்ராப்பர்ட்டியில் திரும்பி உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனல் ஆரம்பித்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ போட்ட அப்புறம் அந்த காலத்தில் டீம் ரொம்ப சின்னதாக இருந்தது. அண்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. அதனால் இதை அப்படியே விட்டேன். ரீசெண்டாக என் டீமில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சேனலில் சடனாக ஒரு ஷோ பண்ணிவிட்டு இதில் ஒரு இருபதாயிரம் பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க சார், அதனால் இந்த சேனலை பாருங்க. நாங்கள் எனக்கு வந்த நிறைய ஃபேன் மெயிலில் திரும்பி திரும்பி கேட்குறது ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா, ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாதா அப்படின்னு. ஸோ அதை பற்றி ரீவிசிட் பண்ணணும்னு நினச்சேன். அதில் என்னெல்லாம் கண்டிஷன்ஸ் இருக்குது, சரி மக்கள் ரொம்ப கேட்கறதுனால அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் நீங்கள் எனக்கு கீழே இருக்கிற இமெயிலில் அனுப்பிச்சிங்கன்னா, அந்த இமெயில் வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சிங்கன்னா அதை நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணலான்னு நினச்சேன். ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், நான் லாயர் இல்லை. எங்கள்கிட்ட ஒரு டீம் ஆஃப் லாயர்ஸ் இருக்காங்க. நான் அந்த I will introduce you to the team of lawyers. அந்த லாயர்ஸ் எனக்கு பர்சனலாக தெரியுங்கிறதுனால அந்த பசங்களுக்கு நல்லா லா தெரியுங்கிறத நான் சர்டிஃபை பண்ண முடியும். And they are very competent லாயர்ஸுங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. நான் லாயர் படிக்காட்டாலும் எங்கள் தாத்தா ஒரு பெரிய லேண்ட்லார்டு, that is மெட்ராஸில் நிறைய வீடு இருந்தது அவருக்கு. எங்கள் அப்பாவோட ப்ராப்பர்ட்டி அஃபேர்ஸ்லாம் நான் மேனேஜ் பண்ணதுனால ஒரு அளவுக்கு என்னால் இப்போ பேப்பர்ஸை படிக்க முடியும். அப்படி தான் இந்த பசங்கள்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு. அவங்க வந்து முக்கால்வாசி லாயர் சார் நீங்கள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. But anyway, I am not a lawyer. அதை உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பட் ப்ராப்பர்ட்டி ஏன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு விளக்குறேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கும் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் சேம் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அது சேம் கிடையாது. இன்றைக்கி ஒரு ஸ்டாக் வாங்கினீங்கன்னா அது உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துடும். எவ்ரிடே கார்த்தால உங்களுக்கு என்ன ரேட்டில் விற்கணும் வாங்கணும்னு தெரியும். அந்த ப்ராப்பர்ட்டியோட அந்த ஸ்டாக்கோட வேல்யூ என்னன்னு தெரியும். நீங்கள் எப்போ வேணால் அதை விற்றுடலாம். விற்றீங்கன்னா சில ஸ்டாக்குக்கு அன்றைக்கே பேமெண்ட் வந்துடும். எல்லா ஸ்டாக்குக்குமே நெக்ஸ்ட் டே ஈவினிங் உங்களுக்கு பேமெண்ட் வரணும். மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா ரீடீம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணு நாளில் காசு வரணும். இதெல்லாம் செபி அப்படிங்கிற ஒரு சட்டத்து மூலமாக ஒரு ஆர்கன் ஒரு ரெகுலேட்டர் மூலமாக கண்ட்ரோல் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் ஆரம்பித்து அது சட்டமாக மாறி இப்போ எப்படி இருக்குன்னா, ரேரா அப்படின்னு ஒன்று ஆக்ட் வந்துருச்சு. அப்படின்னா என்னென்னா ரியல் எஸ்டேட் ரெகுலேஷன் ஆக்ட். அப்படின்னா ஒரு பில்டருக்கு என்னெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, ஒரு வாங்குறவனுக்கு என்னெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, வாங்குறவனோட ரைட்ஸ் என்ன, ஒரு பில்டர் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது ஃபுல்லாக டிஃபைன் ஆகிருக்கு. அந்த ரேராங்கிறது ஒரு பெரிய புது சட்டம். அது நாலு ஒரு ஒரு இடத்துல நாலு ஃப்ளாட்டுக்கு மேலே கட்டினாலே அந்த சட்டத்துக்குள்ளே தான் அவங்க ரேரா ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் வாங்கணும். அடுத்தது, ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் நினச்சா அடுத்த நாளே விற்க முடியாது. அது இல்லிக்விட். இல்லிக்விட்னா அதை காசாக சீக்கிரமாக மாற்ற முடியாது. அதை காசாக மாற்றத்துக்கு உங்களுக்கு பல வருஷங்கள் ஆனால் உங்களுக்கு தலைசுழி கரெக்டாக இருந்தால் அஞ்சாறு மாதத்தில் முடிஞ்சிடும். செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட்டை விற்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பிரம்ம பிரயத்தனம் பண்ணணும். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் பூம் இருந்தது. இந்த ரியல் எஸ்டேட் பூமுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி நாலில் மன்மோகன் சிங் என்ன பண்ணார்னா, இன்கம் டேக்ஸில் வந்து நீங்கள் ஹவுசிங் லோன் கட்டுற வட்டியை செட் ஆஃப் பண்ணலாம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். உங்களுக்கு இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விற்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி பல மாதம் ஆகும். அதே மாதிரி மன்மோகன் சிங் வந்து இந்த இன்கம் டேக்ஸை வந்து உங்களோட கடனை இன்கம் இன்ட்ரெஸ்ட்டை வந்து இன்கம் டேக்ஸில் செட் ஆஃப் பண்ணலான்னு எல்லாருமே வீடு வாங்க ஆரம்பித்தாங்க. மயிலாப்பூரில் மூவாயிரம் ரூபா இருந்த வீடு குயிக்காக பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் போச்சு. இது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் சொல்கிறேன். ஒரே த இந்தியா ஃபுல்லாக ஒரு பெரிய ஹவுசிங் பூம் வந்தது. அந்த ஹவுசிங் பூம்லேயும் ரெண்டு ஃப்ளாட்டை வாங்கி விற்றவன் தான், அதனால் எனக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் ஓரளவுக்கு மேலே ஃப்ளாட்டு விலையெல்லாம் ஏறிடுச்சு. அதை வந்து இனிமேல் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது அப்படின்னு எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. நாங்கள்லாம் மார்க்கெட்டை விட்டு எக்ஸிட் ஆகிட்டோம். ஏன்னா ஒரு ஃப்ளாட்டுங்கிறதும் ஒரு பாண்டு மாதிரி தான். ஒரு பாண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வரும்னு பார்க்கணும். இப்போ நான் வாடகை முப்பதாயிரரூபா கட்டுறேன்னா என்னால் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வீடு வாங்க முடியாது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணணும். முப்பது லட்ச ரூபா நான் கடன் வாங்கலாம். நான் வாடகை முப்பதாயிரரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த முப்பதாயிரரூபாவை இஎம்ஐயாக நான் அடைச்சேன்னா எனக்கு நஷ்டம் கிடையாது, லாபமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலில் பெரிய லாபம் இருந்தது. ஏன்னா விலை கிடுகிடுகிடுன்னு ஏறிச்சு. இப்போது அந்த விலைவாசி ஏறாது. தமிழ் மெட் மெட்ராஸ் சிட்டியில் ஆட்களுக்கு மேலே ஃப்ளாட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு வாட்டி நீங்கள் செங்கல்பேட் ரோடுக்கு போனாலும் சரி, இல்லை ஓஎம்ஆர் ரோட்டில் போனாலும் சரி, இந்த ராஜீவ்காந்தி சாலை தான் ஓஎம்ஆருங்கிறேன், அந்த ரோட்டில் போனாலும் சரி, இல்லாட்டா நீங்கள் வந்து டுவர்ட்ஸ் சவுத்து செங்கல்பேட் தாண்டி போகிற ரோடு ஒன்று, அதுக்கப்புறமா வந்து பெங்களூர் ரோட்டில் போனாலும் சரி, பல அடுக்குமாடி கட்டடம் பாதி தூரம் கட்டி அப்படியே தொங்குற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெட்ராஸில் பீச்சில் ஆரம்பித்து நும்மா உத்தமர் காந்தி சிலை வரைக்கும் போனீங்கன்னா, ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கமர்ஷியல் பில்டிங் காலியாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன் கமர்ஷியல் பில்டிங்கில் ப்ராப்ளம் வந்ததுங்கிறத இன்னொரு ச வீடியோவில் நான் போடுறேன். இப்போது ஆயிரத்தி ஒரு பெரிய பில்டர், நான் பேர் சொல்ல விரும்பலை, நீங்களே கூகுள் பண்ணி பார்த்துக்கலாம். அவர் வந்து ஒரு வீடை விற்றார், ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை விற்றார். பல பேர் வீடு வாங்கினாங்க நைன்டீன் நைன்டி எயிட்டில். இப்போ ஹைகோர்ட் என்ன டிசைட் பண்ணிடுச்சுன்னா, யார் அந்த பில்டருக்கு அந்த லேண்டை விற்றாங்களோ அவங்களுக்கு அந்த லேண்டை விற்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அந்த லேண்டு பேர் அநாத பூமி அப்படின்னு பேர். அதனால் அந்த சேல் டீடே தப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேங்க்காரன் உங்கள்கிட்ட கடனை எல்லாத்தையும் எழுதி தான் வாங்கியிருப்பான். அந்த லேண்டு இல்லாட்டாலும் நீங்கள் கடன் கட்டலைன்னா உங்கள் செவியில் போட்டு கொக்கியில் போட்டு தூக்கிடுவான். இப்போ எல்லாரும் ப்ரொட்டஸ்ட் பண்ணி அந்த பில்டர் நாங்கள் எல்லாருக்கும் வேறு இடத்துல ஃப்ளாட்டு தரேன்னு சொல்கிறாரு. அவன் கொடுக்குற ஃப்ளாட்டை தான் நீங்கள் வாங்கிக்கணுமே தவிர சாய்ஸ் ஏரியாவில் ஃப்ளாட்டு கொடுப்பானான்னு தெரியாது, என்னைக்கு கொடுப்பாங்கிறதையும் தெரியாது. இன்னொரு இடத்துல ஒரு குவாலிட்டி ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனே சரியாக இல்லாமல் ஒரு பெரிய பில்டர் வந்து ஐஐடி டீம் ஒன்று போய் அந்த பில்டிங்கே இடித்து கட்டணும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணிட்டாங்க. கோர்ட்டும் அதை ஒத்துக்குச்சு. அதனால் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கு முன்னாடி பத்திரம் ஒழுங்காக இருக்கான்னு பார்க்கணும், குவாலிட்டி ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒழுங்காக இருக்கான்னு பார்க்கணும். உங்கள்கிட்ட ஆல்ரெடி நிறைய சொத்து இருக்குது அப்படின்னா அதோட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் ஒழுங்காக இருக்கான்னு நீங்கள் எடுத்து பார்த்து படிக்கணும். அடுத்த தலைமுறைக்கு அதை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. உயில் எழுதணும். அந்த உயிலில் கரெக்டாக எழுதணும். அந்த உயிலில் பல விஷயங்கள் இருக்குது. அந்த உயிலை கரெக்டாக நீங்கள் எழுதலைன்னா பின்னாடி பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ரீசண்டாக என்கிட்ட ஒரு கேஸ் வந்தது. அப்பா வாயால் பேசிட்டு போயிட்டார். சிஸ்டருக்கு அறுபது சவரன் நகை நகை கொடுத்துட்டாரு. மூணு வீடு இருக்குது. ஒரு வீடு, அதில் மூணு போர்ஷன் இருக்குது, ரெண்டு லேண்டு இருக்குது, பிளாட்டு. அக்காவுக்கு ஒரு நகை கொடுத்துட்டேன்டா, ஒரு பிளாட்டை அக்கா கொடுத்துரு, இன்னொரு பிளாட்டை பாதி பாதி எடுத்துக்கோங்க, வீடு உனக்குன்னாங்க. அப்பாவும் அம்மாவும் உயில் இல்லாமல் இறந்துட்டாங்க. இப்போ சிஸ்டரும் பிரதரும் குடுமையை பிடிச்சிக்கிறாங்க, யாருக்கு என்னன்னு. அப்போ வந்து சட்டம் வந்து அந்த பையனுக்கு அகென்ஸ்டாக தான் இருக்குது. எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா லேடிஸ்க்கு ஈக்குவல் இன்ஹெரிட்டன்ஸ் ரைட்ஸ் இப்போ இருக்குது. நான் ஆல்ரெடி நகை கொடுத்துட்டாங்கங்கிறதுக்கு ப்ரூஃப் ஒன்றும் கிடையாது. அதனால் இருக்கிற எல்லா சொத்துலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு அந்த பொண்ணுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஒரு வில்லில் உங்கள் பொண்ணுக்கு என்ன எழுதியிருக்கீங்க, உங்கள் பையனுக்கு என்ன எழுதியிருக்கீங்கன்னு தெளிவாக எழுதிடுறது பெட்டர். உங்களுக்கு அப்புறம் உங்கள் ஸ்பௌஸோட கதி என்னங்கிறதையும் தெளிவாக எழுதிடுறது பெட்டர். அதுக்கு ஒரு பெரிய ப்ரொசீஜரே இருக்குது. இந்த ப்ரொசீஜர் நிறைய கிளைண்ட்ஸுக்கு தெரியாமல் இருக்கிறது என்கிட்ட கேட்கவே அதை பற்றி பேசலாம்னு நினச்சேன். இந்த வக்கீலுங்களை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு நினச்சேன். ஒன்ஸ் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் உங்கள் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டில், will எழுதுறதுல, இல்லை உங்கள் பில்டர் போடுற கணக்கில், பிளானில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களை நீங்கள் கேட்கலாம். எங்கள்கிட்ட architect, civil engineer, structural civil engineer, lawyer இவங்கெல்லாம் இவங்க என் கிளைண்ட்ஸ் தான். என் கிளைண்ட்லேருந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்வியை அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன். என்னால் என்ன நிச்சயமாக சொல்ல முடியும்னா இவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்கன்னு. ஓரளவு எனக்கே இந்த விஷயம் தெரியறதுனால இது என்னால் கரெக்டாக பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இதை இன்னும் வர காலத்தில் இன்னும் டீட்டெயில்டாக பேசணும். இன்றைக்கி நான் வெறும் ஃப்ளாட்டை பற்றி தான் பேசினேன். ஃப்ளாட்டையும் மேலோட்டமாக பேசினேன். லேண்டு பிளாட்டு வாங்கினா என்ன ஆகுங்கிறத ஒரு தனியாக ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பேசணும். அதுக்கு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் என்ன ப்ராப்ளம்னு தனியாக பேசணும். தனி வீடு கட்டணும்னா பிளான் அப்ரூவல் வாங்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு பேசணும். இதெல்லாம் பல டாபிக்ஸ் இருக்குது. இது ஒரு பெரிய ஓஷன்.
டாக்குமெண்டேஷன் ஒழுங்காக இல்லைன்னா முப்பது வருஷம் நீங்கள் சொத்தை வச்சப்புறம் கூட அந்த சொத்து உங்களுது இல்லைன்னு என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்த ப்ராப்ளமெல்லாம் கிடையாது. வந்தோம் விற்றோம் போனோன்னு இருக்கலாம். இதில் நீங்கள்லாம் ரொம்ப ஈஸி, பிளாட்டெல்லாம் தவணை முறையில் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நிஜமாகவே டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா, உங்கள் டாக்குமெண்ட் கரெக்டாக, இதெல்லாம் பார்க்குறதுக்கு பார்த்து ஆர்டராக பண்ணிங்கன்னா தான் அடுத்த தலைமுறைக்கு உங்களால் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும். இதில் எங்களால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.